வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இரு மனம் இணைந்து ஒரு மனமாய் பதினாறும் பெற்று பல்லாண்டு வாழ துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமானது. பெண்ணின் நட்சத்திரம் பூராடம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, கிருத்திகை இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், மிருகசீரிசம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், மகம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், உத்திராடம், அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், சதயம், பூரட்டாதி நான்காம் பாதம், ரேவதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் பரணி, ரோஹிணி, பூசம், பூரம், திருவோணம், அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம். இந்த வீடியோவில் இருபத்தேழு பெண் நட்சத்திரங்களுக்கும் மிகவும் சிறப்பாக பொருந்தும் மற்றும் முற்றிலும் பொருந்தாத ஆண் நட்சத்திரங்கள் யாவை என கொடுக்கப்பட்டுள்ளது. உங்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தும் மற்றும் பொருந்தாத நட்சத்திரங்கள் யாவை என தெரிந்து கொள்ள கீழே உள்ள பிளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.